வருவன யாவையும் வழிநடை போட்டபின் செல்வது தெரிகிறது. இந்த வரவிற்கும் செலவிற்கும் வழிவிட்ட இறைவனின் வழி மட்டும் தொடர்கிறது. அன்பான சிடிஎன் சிடிஎன் ரசிக பெருமக்களுக்கும் சிடிஎன் சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஜோதிடமும் ஆன்மீகமும் என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மன மகிழ்ச்சி கொள்கிறேன். செய்யுள் தத்து பிள்ளையும் உண்டு, பெற்ற பிள்ளையும் உண்டு. இது செய்யுளின் பெயர். இச்செய்யுள் அஞ்சினி குடையோன் மந்தன் அங்கிசம் ஏற வாழ மிஞ்சிய வியாழன் வெள்ளி மிகுந்த செற்சேத்திர அம்சம் கொஞ்சிய தத்துப்பிள்ளை கொண்டவன் தனக்கு நல்ல தஞ்சமாய் பிள்ளை உண்டாம் சாத்திரப்படிதானே சொன்னது. பார்த்தீங்கன்னா செய்யுள். இனி இதனுடைய பொருள், ஐந்து குடையவன் நவாம்சத்தில் சனி பகவான் வீடுகளில் ஒன்றில் நின்றிருக்க, குருவும் சுக்கிரனும் நவாம்சத்தில் ஆட்சி வீடுகளில் நின்றிருந்தால் அந்த ஜாதகனுக்கு ஸ்வீகார புத்திரனும் உண்டு, சொந்த புதல்வனும் உண்டு சொன்னது. பார்த்தீங்கன்னா செய்யுளுடைய பொருள். பொதுவாக ஐந்துங்கிறது புத்திரஸ்தானம். வலு சேர்க்கிறதுக்கு இன்னும் வேற கிரகங்கள் கட்டங்களும் வந்துடுது. பொதுவாக சனி பகவான என்னமோ ஜோதிடத்தில் வந்து தீயதை தான் சொல்லியே அழைக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா அது அந்த மாதிரி தான் போய்கிட்டு இருக்கு. எந்த இடத்தோட சனி பகவான் தொடர்பு வந்தாலும் அந்த இடத்தின் தன்மையில் மாறுதல் வருது. அப்போ இந்த ஐந்து குடையவன் நவாம்சத்தில் சனி பகவான் வீடுகளில் ஒன்றில் இருந்தா, இப்போ அது யாராக கூட இருந்தால் கூட இருக்கட்டும். அப்போ இது ஒரு பக்கம். குழந்தைகள் சம்பந்தத்துக்கு குருவை சொல்கிறோம். இதோட சுக்கிரனை இங்கே சேர்த்திருக்காங்க. ஏன்னா அஞ்சு குடையவராக கூட புத்திரன் சுக்கிரனா கூட வரலாம் இல்லையா? மிதுன லக்னம் அப்படின்னாக்கா மிதுன லக்னத்துக்கு ஐந்து குடையவர் சுக்கிரன். இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா நவாம்சத்தில் ஆட்சி வீடுகளில் ஒன்றில் நின்றிருந்தால் அந்த ஜாதகனுக்கு சனி பகவான் வீட்டில் நின்னதுடைய விஷயத்துக்காக சுவீகர புத்திரன், அதாவது தத்தெடுத்து வளர்ப்பான். இவங்க ரெண்டு பேரும் சொந்த வீட்டில் நின்னத்திற்காக சொந்த புதல்வர்களும் உண்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
சரி, இப்போ பார்த்தீங்கன்னா இதற்கும் முன் ஜென்மம் அல்லது என்ன அப்படிங்கிறது ஒன்றும் பெருசாக இதில் மைனஸ் இல்லை. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி ஒரு சில விஷயத்துக்கு இன்ட்ரெஸ்ட் காட்டுறாங்க. அது எப்படி வேணாலும் வருது. பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் நான்வெஜ் சாப்பிட்றதுல அவங்களுக்கு பெரிய விருப்பம். ஒரு சிலருக்கு நான்வெஜ்ஜை பார்த்தாவே வாந்தி வருது. அப்போ அது ஒரு பக்கம், இது ஒரு பக்கம். ஆனால் எல்லாரும் மனிதர்கள். அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வகை குழம்பு பிடிக்குது, ஒரு சில வகையில் குழம்பு பிடிக்கலை, இது மாதிரி ஒரு மாதிரி வருது. அதே போல் இப்போ திரைப்படத்துறைன்னா ஒரு சிலருக்கு இந்த நடிகர் படம் தான் பார்ப்பாங்க, இந்த நடிகர் படம் பார்க்கறதே இல்லைங்கிறதும் இருப்பாங்க. இப்போ இந்த மாதிரி வந்துடுது. அந்த காலத்தில் ஏன் இந்த காலத்துலேயும் கூட சரி, ஒரு ஆயிரத்தில் ஒருத்தர் ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா குழந்தைகள் மீது ரொம்ப அப்நார்மல் பிரியம் வைத்திருக்கிறவங்க இருப்பாங்க. அப்நார்மல் பிரியம். அவங்க குழந்தையே இருந்தால் கூட மற்ற குழந்தைகளுக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க முன்னுரிமை கொடுப்பாங்க. அவங்கக்கிட்ட காசே இல்லைன்னா கூட அந்த குழந்தையும் நம்ம குழந்தை மாதிரி நினச்சி வளர்க்கலாமேன்னு நினச்சி அந்த காலத்தில் வாழ்ந்தவங்களும் இருக்காங்க. அப்போ இதெல்லாம் அந்த காலத்துக்குடையது இல்லையா? அப்போ இவனுக்கு சொந்த குழந்தைகள் இருந்து தான் இருக்குது. இருப்பினும் கூட ஏதோ ஒரு ஏழை குழந்தைகளை நாம் எடுத்து வளர்க்கலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணி வளர்த்திருக்கிறான். இந்த மாதிரி செயல் இருந்தால் இப்படி வந்துடும். இது ஒன்றும் தவறு அப்படின்னு சொல்ல முடியாது. இதற்காக முன் ஜென்மத்தில் பெரிய மைனஸ் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் இந்த மாதிரியெல்லாம் செய்கிறோம் அல்லது பொதுவாகவே நம்ம குழந்தைகள் மேலே நாம் பார்த்திங்கன்னா அன்பு செலுத்திட்டு வேறு குழந்தைகள் மேலே நாம் ஏதாச்சும் வேறு மாதிரி மோசத்தன்மையை புகுத்துறோம் அப்படின்னாலும் சரி, இப்படி நம்ம வீட்லேயே குழந்தைகள் இருக்குது, ஒரு குழந்தைகள் மீது அன்பு செலுத்துகிறோம், ஒரு சில குழந்தைகள் மேலே அன்பு செலுத்துறது இல்லைன்னாலும் சரி, சரி இந்த மாதிரி தத்து எடுத்துட்டு தத்து எடுத்த குழந்தைய ரெண்டாம் பட்சமாக நினைக்கிறது, தனது குழந்தைய முதல் பட்சமாக நினைச்சா இங்கே சிக்கல் வந்துடும். சிக்கல்னா இந்த காலம் அவங்களுக்கு சிக்கலை கொடுக்குதோ இல்லையோ, அடுத்த ஜென்மத்தில் சிக்கல் வந்துடும். இன்றைக்கும் கூட பாருங்கள், நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு குழந்தை பிறந்துடுது, அந்த குழந்தை மேலே அன்பு செலுத்திக்கிட்டு தான் வராங்க. ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் கழித்து இன்னொரு குழந்தை பிறக்கும்போது என்னென்னா, மொதல் குழந்தை மேலே இருக்கிற அன்பை அவங்க குறைச்சிட்றாங்க, அடுத்த குழந்தைங்க மேலே அன்பு செலுத்திடுறாங்க. இப்போ இது நிறைய குடும்பத்தில் நடக்குது. அந்த மொதல் குழந்தை அன்புக்கு ஏங்குது, இதை இவங்க கண்டுக்கிறதே இல்லை. அடுத்த குழந்தைக்கு தான் எல்லாமே அப்படிங்கும்போது அந்த குழந்தைய அந்த பிஞ்சு உள்ளத்தில் நஞ்சை கலந்த மாதிரி ஆயிடுது இல்லையா? இப்போ இது இதே மாதிரியே கொஞ்சம் நாள் பயணிச்சதுன்னு வச்சுக்கோங்க, அந்த குழந்தைக்கும் அதுக்கு வெளியே தே வெளிப்படுத்துதோ இல்லையோ அது ஒரு விரக்தியில் இருக்கும். பார்த்தீங்கன்னா நல்லதை அதனிடம் இருந்து பறி போயிடும், கெட்டது வந்துடும். இது நாம் செய்கிற தப்பு தானே. அப்போ இந்த மாதிரிலாம் இருக்கவே கூடாது. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா மொதல் குழந்தை பிறந்து ரெண்டாவது குழந்தை பிறந்து ஜோசிக்காரங்களே இதெல்லாம் அதிர்ஷ்ட குழந்தை அப்படி இப்படின்னு சொல்லியிருந்தா கூட மொதல் குழந்தை மீது அன்பு செலுத்துங்க.
அதே போல் பார்த்திங்கன்னா ஒரு குழந்தையை வச்சுக்கிட்டு ஒரு குழந்தைக்கு வேற இப்போ வேறு ஏதாச்சும் ஒரு ஸ்கூலுக்கோ போகிறோம் அல்லது சொந்தக்கார இடத்துக்கோ போகிறோம் எப்படி அப்படின்னாலும் எந்த குழந்தையும் தாழ்வுபடுத்த வேண்டாம், எந்த குழந்தையையும் உயர்வும் படுத்த வேண்டாம். குழந்தைகளை பொறுத்தவரையில் சமச்சி சம சமமாக இருப்பது தான் நல்லது. இல்லைன்னா சின்ன சின்னதுக்கும் பாவங்கள் உண்டுன்றாங்க. பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல ஒரு இதை படிக்கும்போது விளக்குக்கு எண்ணெய் ஊற்றுறோம், எண்ணெயில் அந்த திரி இருக்குது, அந்த திரியை நாம் இது பண்ணி விட்டு அந்த எண்ணெயோடைய பங்கு கையில் ஒட்டிக்கிச்சுன்னா இது கூட பாவன்றாங்க. அதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க. அப்போ நூற்றுக்கிட்டே போனால் நிறைய விஷயங்கள் வருது இல்லைங்களா? அப்போ என்னென்னா குழந்தைகள் அப்படின்னா ஒரு நாலு பேர் இருக்கிற இடத்துல ஒரு குழந்தையவோ ரெண்டு குழந்தையவோ உயர்வாக பேசுவது, அதே போல் வேறு குழந்தைகளை தாழ்வாக பேசுவது நல்லதல்ல. வீட்லேயும் அப்படி தான், வெளியவும் அப்படி தான், எங்கேயும் அப்படி தான். ஆக அனைத்து குழந்தைகளையும் சமமாக வைத்திருப்பது நல்லது. இதெல்லாம் செய்யல, ஒன்றும் பெருசாக வரல, இருப்பினும் இதெல்லாம் சொல்லி முடிக்கிறோம். அடுத்து அடியனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவில் திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஃபோன்பே ஜிபே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிட்டு வந்துடுங்க. நமது இடம் சேலம் அம்மாபேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். ஒரு வைரவரி பகவத்கீதையிலிருந்து வந்தது. தீ புகையினால் சூழப்பட்டிருப்பது போன்றும் கண்ணாடி அழுக்கினால் மாசுபடுவது போன்றும் கருவை கர்ப்பப்பை சூழ்ந்திருப்பது போன்றும் இந்த உலகம் ஆசையினால் மூடப்பட்டிருக்கிறது. சரியே. மீண்டும் நாளை பார்ப்போம். அனைவரும் வளமும் நலமும் பெற திருப்பதி திருமலை திருவேங்கடவனின் தாமரை பொற்பாதத்தை பணிகிறேன். நன்றி, வணக்கம்.